வணக்கம்ப்பா. சர்க்கரை நோய் இருந்துச்சுன்னா அடுத்து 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 தோல் நோயிலேருந்து, கண்ணு பிரச்சனையிலேருந்து, கிட்னி பிரச்சனையிலேருந்து, நரம்பு பிரச்சனையிலேருந்து எல்லாமே பாதிக்கப்படும். சர்க்கரை நோய் தான் நம்ம உடம்புல ஆரோக்கியங்கிறதுக்கான பிள்ளையார் சொல்லின்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வராமல் இருக்குன்னா சர்க்கரை நோய் ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் கொத்தவரங்காய், ஒரு ஆள் வந்து இவ்வளோ இவ்வளவு நாளும் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க நீங்கள் இப்போ ரொம்ப காரம் புளிப்பு சேர்த்து மசாலா சேர்த்து செய்யாமல் சும்மா வேக வச்சு அவிச்சு நம்ம பூண்டு கீண்டெல்லாம் போட்டு தாளித்து, பூண்டு வெங்காயம் சீரகம் மஞ்சள் இதெல்லாம் போட்டு தாளித்து நீங்கள் அதை வாரத்துக்கு 2 நாள் நீங்கள் மதிய உணவு சாப்பாடு கூட சாப்பிட்டு வாங்க. இவ்வளோ காய் வைங்க, ஒரு கிண்ணம் நிறைய வைங்க, வச்சு சாப்பிட்டு வாங்க. நல்லா மென்று சாப்பிடணும். ஏன்னா கொத்தவரங்காய் வாயும்பாங்க, அதுக்கு தான் பூண்டு சேர்க்க சொல்கிறேன். நல்லா மென்று நிதானமாக உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட்டு வாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அந்த நோய்ங்கிறது அடுத்தடுத்து வர நோய்கள்லாம் வராது. சர்க்கரையும் உங்களுக்கு கண்ட்ரோலில் இருக்கும்.